அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் நூற்று ஐந்து. நல்குரவு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து நாற்பத்தொன்று இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னா தது. வறுமையைக் காட்டிலும் துன்பமானது எது என்றால் வறுமையைப்போல் வறுமையே துன்பமானது. ஆயிரத்து நாற்பத்திரண்டு இன்மை என்னொரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். வறுமையெனும் ஒருபாவி மேலுலக இன்பத்தையும் உலகின்பத்தையும் போக்கிட வருவான். ஆயிரத்து நாற்பத்து மூன்று தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. வறுமையெனும் துன்பம் பரம்பரைப் பெருமையையும் உடல்வனப்பையும் ஒருசேரக் கெடுக்கும். ஆயிரத்து நாற்பத்து நான்கு இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொல்பிறக்கும் சோர்வு தரும். வறுமை நல்ல குடும்பத்தில் பிறந்தவரிடத்தும் இழிவுசொல் பேசுவதற்கான சோர்வைக் கொடுக்கும். ஆயிரத்து நாற்பத்தைந்து நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறைத் துன்பங்கள் சென்று படும். வறுமை என்னும் பெருந்துன்பத்துள் பலவாகிய துயரங்கள் வந்து பெருகும். ஆயிரத்து நாற்பத்தாறு நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வு படும். வறுமையுற்றவர் நல்ல செய்தியை மிகவும் தெளிந்து சொன்னாலும் எடுபடாமல் போகும். ஆயிரத்து நாற்பத்தேழு அறஞ்சாரா நல்குரவு ஈன்றதா யானும் பிறன்போல நோக்கப் படும். நற்பண்பு இல்லாததால் வறுமை நிலை அடைந்தவரைப் பெற்றதாயும் பகைவனாகப் பார்ப்பாள். ஆயிரத்து நாற்பத்தெட்டு இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. வறுமையால் நேற்று கொல்வது போல வந்த பட்டினி இன்றும் வருமோ? ஆயிரத்து நாற்பத்தொன்பது நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. தீயின் நடுவில் உறங்கவும் முடியும் பசித்துன்பத்தில் சிறிதும் கண்மூடுதல் முடியாது. ஆயிரத்து ஐம்பது துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. வறியவர்கள் முற்றிலும் நுகர்வதைத் துறவாதிருப்பது உப்பிற்கும் புளிப்பு நீருக்கும் யமன் ஆகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.